நீச்சல் தெரியுமா தெரியாதா என்றவெல்லாம் யோசிக்க பாட்டிக்கு நேரமே கிடையாது. நாற்பது அடி ஆழ கிணற்றுக்குள் தத்தளித்து கிடந்த ஒன்றரை வயது பேத்தியை அப்படியே டைவடித்து காப்பாத்திருக்காங்க. chennai poonamallee யில் வசித்து வருபவர் kirubavathi. இவருடைய மகள் ஹரிப்பிரியாவுக்கு திருமணமாகி ஒன்றரை வயதில் பிரக்யா என்ற குழந்தை இருக்கு. நேற்று முன்தினம் இரவு வீட்டில் விளையாடி கொண்டிருந்த குழந்தை வீட்டின் முன்புறம் உள்ள கிணற்றில் எட்டி பார்த்திருக்கு. அப்போது கால் கிடறி கிணற்றுக்குள்ள விழுந்திருக்கு. அந்த கிணறோ நாற்பது அடி ஆழத்துல இருந்திருக்கு. மூணு அடி அகலம் கொண்டு அதில் நான்கு அடிக்கு தண்ணீரும் இருந்திருக்கு. அதை எதையுமே யோசிக்காத பாட்டி kirubavathi பேத்தியை காப்பாற்ற ஓடி போய் கிணற்றுல குதிச்சிருக்காங்க. கொஞ்சம் விட்டிருந்தால் கூட குழந்தை நீர்ல மூழ்கி இருக்கும். பிறகு எப்படி கிணற்றுக்குள் இருந்து மேலே வருவது என தெரியாமல் பாட்டி சத்தம் போட்டு எல்லாருமே கூப்பிட்டிருக்காங்க. இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்து poonamallee தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதையடுத்து விரைந்து வந்த அவர்கள் பாட்டியும் பேத்தியும் மீட்டெடுத்து காப்பாத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி kirubavathi பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.